அன்று jaffer sadiq, இன்று இப்ராஹிம் என போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்ட திமுக நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டுள்ள விவகாரத்தில் ஸ்டாலினை விளாசியுள்ளார் அண்ணாமலை. சென்னையிலிருந்து ராமநாதபுரம் வழியாக இலங்கைக்கு அதிக அளவிலான போதைப் பொருளை கடத்த திட்டமிட்டுள்ளதாக சென்னை மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவுக்கு ரகசிய தகவல் வந்துள்ளது.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
இதையடுத்து சென்னையில் கண்காணிப்பை அதிகப்படுத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் பேருந்து நிலையம், ரயில் நிலையம், விமான நிலையம் என அனைத்து பகுதிகளிலும் பாதுகாப்பை தீவிரப்படுத்தினர். இந்நிலையில்தான் சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் தீவிர கண்காணிப்பில் இருந்த போதை தடுப்பு பிரிவு அதிகாரிகள் அங்கே சந்தேகத்திற்கிடமாக நின்று கொண்டிருந்த ஒருவரை பிடித்து விசாரித்துள்ளனர். மேலும் அவருடைய பேக்கை சோதித்து பார்த்ததில் உள்ளே பதுக்கி வைக்கப்பட்டிருந்த ஆறு கிலோ மெத்தம்பெட்டமைன் போதைப் பொருள் பிடிபட்டது. இதையடுத்து ஃபைசல் ரஹ்மான் என்ற அந்த நபரை கைது செய்தனர். அவரிடம் நடத்திய விசாரணையில் அவருடைய கூட்டாளிகள் மன்சூர் மற்றும் இப்ராஹிம் ஆகிய இருவரை கைது செய்த அதிகாரிகள் செங்குன்றத்தில் உள்ள ஒரு குடவுனிலிருந்து அவர்கள் ஆபரேட் செய்து வந்ததை அறிந்து அங்கிருந்தும் தொண்ணூத்தி இரண்டு கிராம் மெத்தம்பெட்டமைன் போதைப் பொருளையும் ஏழு லட்சம் ரூபாய் பணத்தையும் கைப்பற்றினர். இந்நிலையில் ஒட்டுமொத்தமாக பிடிபட்டுள்ள போதைப் பொருளின் சந்தை மதிப்பு எழுபது கோடி ரூபாய் என்று சொல்லப்பட்ட நிலையில் அவர்கள் மூவரையும் விசாரித்ததில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. இவர்கள் மூவரும் தொடர்ச்சியாக சென்னையிலிருந்து ராமநாதபுரம் வழியாக இலங்கைக்கு போதைப் பொருள் கடத்தலில் இத்தனை நாட்களாக ஈடுபட்டு வந்தது தெரிய வந்தது. இந்நிலையில்தான் திமுக நிர்வாகி ஒருவரை போதைப் பொருளை கடத்தி தற்போது கைது செய்யப்பட்டுள்ளாரே, இதற்கு என்ன பதில் சொல்ல போறீங்க முதல்வரே என்று கேள்வி எழுப்பியுள்ளார் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை. தன்னுடைய எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து மெத்தம்பெட்டமைன் போதைப் பொருளை கடத்த முயன்று கைது செய்யப்பட்டுள்ள மூவரில் ராமநாதபுரம் மாவட்டம் திமுக சிறுபான்மை அணி துணைத் தலைவர் இப்ராஹிம் என்பவர் ஒருவர் என தெரிய வருகிறது. சர்வதேச அளவிலான போதைப் பொருள் கடத்தல் கும்பல் தலைவர் jaffer sadiq திமுக நிர்வாகியாக பதவியில் இருந்ததும் தற்போது மற்றுமொரு திமுக நிர்வாகி மிக பெரும் அளவிலான போதைப் பொருளை கடத்த முயற்சி செய்திருப்பதும் தலைநகர் சென்னையில் நடைபெற்றிருப்பதும் அத்தனை எளிதாக கடந்து செல்ல முடியாது. உண்மையில் இந்த கும்பலுக்கு பின்னணியில் யார் இருக்கிறார்கள் என்ற கேள்வியும் இத்தனை ஆண்டுகளாக இல்லாமல் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு போதை பொருள்கள் புழக்கம் பெருமளவு அதிகரித்திருப்பதும் பொதுமக்களிடையே பல்வேறு சந்தேகங்களை எழுப்புகிறது. திமுகவினர் பெருமளவில் போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டிருப்பது குறித்து முதலமைச்சர் ஸ்டாலின் பொதுமக்களுக்கு பதிலளிக்க கடமைப்பட்டிருக்கிறார் என்று அண்ணாமலை தன்னுடைய பதிவில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இது குறித்து எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய எக்ஸ் தளத்தில் சொல்லாட்சி செயலாட்சி என்று எதுகை மோனையில் விளம்பர வசனம் மட்டும் பேசும் எம் கே ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான விடியா திமுக அரசு கடந்த மூன்று ஆண்டுகளாக புரையோடி போயுள்ள போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்துவதில் முற்றிலும் செயலற்ற ஆட்சியாகவே இருப்பதற்கு எனது கடும் கண்டனம். தானும் ஒரு குடும்ப தலைவர் என்பதை மனதிற்கொண்டு தனக்கு வாக்களித்த மக்கள் மீது கொஞ்சமேனும் அக்கறை இருப்பின் நம் எதிர்கால சந்ததியினரை சீரழிக்கும் போதைப் பொருட்களின் புழக்கத்தை தடுக்க கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு விடியா திமுக முதல்வரை வலியுறுத்துகிறேன் என்று எடப்பாடி பழனிசாமி பதிவிட்டுள்ளார். இந்நிலையில் ஏற்கனவே jaffer sadiq கைது செய்யப்பட்டு திமுகவிலிருந்து நீக்கப்பட்ட நிலையில் தற்போது இரண்டாவதாக மீண்டும் ஒரு திமுக நிர்வாகி கைது செய்யப்பட்டுள்ள சம்பவத்தை எதிர்க்கட்சிகள் கையில் எடுத்துள்ளது அரசியல் ரீதியாக பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.